செய்து ஒற்றுமைதான் வலிமை. நாங்க இந்த மதுரையில அண்ணன் மலைச்சாமி நானும் சொல்றதுல பெருமைப்படுறேன். அன்றைக்கு ரெண்டே ரெண்டு முடிச்சிடுறேன். ஒருத்தர் ஒரு கடிதத்தை கொண்டு வந்தார். நான் மதுரை கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தேன். சட்டக்கல்லூரியில் அண்ணன் மலைச்சாமி படித்துக் கொண்டிருந்தார். அந்த கடிதத்தை கொடுத்து அனுப்பியவர் நம்ம இனத்தை சார்ந்தவர் தான். வாங்கி பார்த்து அந்த கடிதத்தில் எழுதியிருந்தார், இந்த கடிதம் கொண்டு வருகின்றவர் இந்த இனத்தை சேர்ந்தவர், ஒரு பட்டியல் இனத்துல ரொம்ப வறுமையான குடும்பத்துல பிறந்தவர், பணி நிமித்தமாக மதுரைக்கு வர்றாரு, அவருக்கு உங்களாலான உதவியை செய்யவும் என்று வந்தவர். நானும் மலைச்சாமி எப்படி அவருக்கு அடைக்கலம் கொடுத்தான், எப்படி அவர் வளர்ந்தாரு. அப்படிப்பட்ட நாம இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமத்துல, வந்தவன் வளர்த்துக்கிட்டேன் இருந்தவன் அழைச்சி போனேன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரிதான். அப்படி இன்னைக்கு அவர் எங்கேயோ போயிட்டாரு. அது உண்மையிலே மகிழ்ச்சியாத்தான் இருக்கு, பெருமையாத்தான் இருக்கு, பரவாயில்ல. ஆனா நாம இப்படிலாம் இருக்கிறோமே, நமக்கு ஒரு நல்ல தலைமை இல்லையே என்ற ஒரு வருத்தம் இருக்கிறது. அது இல்ல வேணாம் வேணாம்.
இல்ல இல்ல இல்ல, முடிவு இல்ல, அது யாருக்குமே புரியல.
சரி, இதே தொல் திருமாவளவன் அவர்கள் தான் அன்னைக்கு வந்தாரு. அன்றைக்கு அடைக்கலம் கொடுத்தவர் அண்ணன் மலைச்சாமியும் நாங்களும் அந்த இருக்காரு அந்த தம்பி சவுந்தர பாண்டியா, அவரு பாண்டியராஜன் இருக்காரு, நாங்கெல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்ப வந்தாரு மதுரையில. அப்புறம் நாங்க எல்லாம் இணைந்து இதே தமுக்கம் மைதானத்துல அண்ணன் சவிதா அம்பேத்கரை கூட்டிட்டு வந்து மாநாடு போட்டு மதுரையை தம்பிக்க வச்சோம். அப்படிலாம் ஒரு மதுரையினால தேவேந்திரர்கள் ஊரே நம்ம ஊர் தான். அவனியாபுரமா இருக்கட்டும், மாடக்குளமா இருக்கட்டும், மகிழ்ச்சியமா இருக்கட்டும், மாநகரியா இருக்கட்டும், இந்த இருக்க கண்ணிக்கே அடைக்கலம் கொடுத்தது கிடைச்ச கிடைச்சநேந்தர். அப்படிலாம் பாரம்பரியம் உள்ள ஒரு சமுதாயம் இப்படி இருக்கான். எனவே தயவு செய்து நாம அரசியலில் நம்முடைய வலிமையை காட்ட வேண்டும். திருமாவளவன் அதுக்கு நன்றியோடு இருக்காரு. அடிக்கடி காரைக்குடி வந்தாரு, என்னை கூப்பிட்டு பேசுவாரு. அவர் செய்ய தயாராக இருக்கார். ஆனா நாம வந்து பயன்படுத்தல. இப்ப நமக்கும் அவங்களுக்கும் ஒரு பகையை உண்டு பண்றாங்க. அதே பெரிய வேதனையா இருக்கு. அதனால நமக்கான பாரம்பரியமும் மரபும் யாரும் மீற முடியாது, உடைக்கவும் முடியாது. அதுக்கான ஆவணம் படித்திருக்கோம். ஆனா விட்டுறக்கூடாது, அதை கட்டி காக்கணும். அதற்கு செந்தில் மல்லர் அவர்கள் எழுதிய அந்த நூல்கள் என்றைக்கும் அரணாக இருக்கும். நாமும் அவருக்கு அரணாக இருப்போம். மீண்டும் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லி இன்னைக்கு தான் நான் மதுரையில் கூட்டத்தில் அரங்கம் நிறைந்து நம்ம மக்களை பார்க்குறேன். உண்மையிலே மகிழ்ச்சியா இருக்கு. வந்திருக்க உங்க அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நீங்களெல்லாம் செந்தில் மன்னருக்கும் பாண்டியன வம்சத்துக்கும் நம்ம வம்சத்துக்கும் துணையா இருக்க வேண்டும் என்று கூறி கேட்டுக்கொண்டு, அதற்கு ஒரு பேராசிரியர் என்ற நிலையில வரலாற்றுக்கு நம்முடைய இனத்திற்கு என்ன செய்ய வேண்டுமோ உயிருள்ள வரை செய்து கொண்டே இருப்பேன் என்றதை சொல்லி அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.